அதான் நிறைய பேர் வந்து சொல்கிற ஒரு விஷயம், அஹ், வெளியில இன்க்ளூடிங் அண்ணன் முருகராஜ் உட்பட அத்தனை பேரும், இந்த ரெண்டு சைக்கோங்க சேர்ந்து எப்படி படம் எடுக்க போறாங்க, முடிக்க போறாங்க, இந்த myshkin ஒரு சைக்கோவும் vishal ஒரு சைக்கோவும் சேர்ந்து படம் பண்றாங்க, நம்பவே மாட்டேங்கிறாங்க. ஃபைனான்சியர் வந்து நெகட்டிவ் போட்டு பணம் கேட்டா ஏங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படிங்க படத்தை முடிப்பாங்க, கண்டிப்பா சண்டை வந்துடும் அப்படின்னாங்க. பட் அதை தாண்டி I have got ஒரு டைரக்டர் இல்லை, I have got என்னோட வாழ்க்கையிலே ஒரு பொக்கிஷமா நினைக்கக்கூடிய ஒரு சொத்தா எனக்கு myshkin கிடைச்சிருக்கு. இந்த படத்துல I'll give the announcement on August second week. இந்த படத்தோட ஆக்ஷன் ரிலீஸ்ல இந்த thupparivaalan வந்து கண்டுபிடிச்சிட்டேன். என்ன கண்டுபிடிச்சேன்றது இந்த இந்த விஷயம் வந்து நீ யாருன்னு எனக்கு தெரியும், நீ எங்க இருக்குன்னு எனக்கு தெரியும். I found out. கூடிய சீக்கிரம் டூ வீக்ஸ்ல I will show you all. This is something related to piracy.